வணக்கம். மதிமா யூடியூப் சேனல் உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இதுவரைக்கும் எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நிகழ்ச்சிக்கு போகலாம்.
இறைவன் அறிய ஒரு பாட்டை கூட இப்படி வரணும், நான் நான் வள்ளல் எழுதணும், அப்படி எழுதணும், இப்படி எழுதணும் அவர் என்கிட்ட சொன்னதே கிடையாது. ஒரு ஒரு உதாரணம் சொல்றேன் உங்களுக்கு. இப்போ கண்ணதாசன் வந்து அந்த பணத்தோட்டத்தில் என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
நடக்கட்டுமே,
என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே,
இருட்டு நிலையில் நீதி மறையட்டுமே,
இருட்டினில் நீதி மறையட்டுமே,
தன்னால வெளிவரும் தயங்காதே, ஒரு
தன்னாலே வெளிவரும் தயங்காதே,
தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
மயங்காது.
தலைவன் இருக்கிறான் மயங்காதே,
இதை எம்ஜிஆர் பாடுறார்.
ம்.
ஒரு தலைவன் இருக்கிறான் மயங்காதே, தலைவன் இருக்கிறான் மயங்காதே.
மூன்று எழுத்துல மூச்சு இருக்குமே,
மூன்றெழுத்தில் என் மூச்சிருக்கும், அது முடிந்த பின்னாலும் பேச்சிருக்கும்.
எம்ஜிஆர் மட்டும்தான் பாட முடியும். நான் ஆணையிட்டால்
நான் ஆணையிட்டால்
அது நடந்து விட்டால்ங்கிறத
அது நடந்து விட்டால்
எம்ஜிஆர் மட்டும்தான் பாட முடியும்.
கடமை அது கடமை, கடமை அது கடமை.
நீங்க அந்த ஒரு அந்த ஹீரோவுக்கு ஒரு கரிஷ்மா இருக்கு,
எனக்கு ஒரு பேர் இருக்கும்.
எம்ஜிஆருங்கிற அரசியல் பின்னணி இருக்கு. அப்ப இந்த பாட்டுகளுக்கெல்லாம் அர்த்தம் வருது.
எது புரியுதா உனக்கு தெரியும்?
நீங்க எந்த பாட்டுமே அவருக்கு பர்சனலா ரெலவெண்டா எழுதியிருப்பேன்.
பணிவு வர வேண்டும், பதவி வரும் போதும் துணிவும் வர வேண்டும்.
நான் செத்து போயிச்சவன்டான்னு போட்டேன்.
நான் செத்து பொழைக்க வேண்டாம்.
ஓஹோ, எந்த தியாகத்தையும் செய்ய பாம்பு வந்தவன் தானா? ஏய், நூறு என்ன ஆயிரம் என்ன லட்சம் பேர் கூட்டி வந்து பணம் எடுத்தாலும் இந்த மண்ணிலேருந்து என்னை பிரிக்கவே முடியாதா? இங்கு மட்டும் இல்ல, எங்கெங்க உழைக்கிறவங்க இருக்காங்க அங்கெல்லாம் ஒழிச்சுக்கிட்டே தான் இருக்கும்.